அடடா மலடா அட மலடா, அசன சிரிச்சா புயல் மலடா. ஏய் சின்ன பொண்ணு, செம்மையா மழை பெய்யுது, காயெல்லாம் வர நனையுது, சீக்கிரம் ஓடி வா.
அப்பே சொன்ன ஆட்டோவில் போகலான்னு, ஃப்ரீ பஸ்ஸில் ஃப்ரீயாக தான் வருவேன்னு சாவடிச்சு இப்போ என்ன மழையில மாட்ட வச்சிட்டேன். நான் பாட்டுக்கு பேசாமல் ஆன்லைனில் காய் ஆர்டர் பண்ணிட்டு வீட்டில் ஜம்முன்னு டீ போட்டு குடிச்சு இருந்துப்பேன். சாவடிக்கணுமா இது?
ஏய் சின்ன பொண்ணு, இப்ப புலம்பி ஒரு யூஸும் இல்ல, டக்குன்னு ஓடி வா.
10 ரூபாய் சேர்க்குறேன்னு 10 கிலோமீட்டர் அலைய வச்சுட்டு வாய் பத்தி அதுக்கு.
ஏய் சின்ன பொண்ணு, சும்மா எதுக்கு புலம்பி தள்ளுற? மழையில நனைறது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே.
மரியாதையாக சொல்கிறேன், எனக்கு கடுப்பேத்தாம வீட்டுக்குள்ளே போயிடு.
Cool down, cool down, cool down. மழையே மழையே தூவும் மழையே, இது காதல் தானா?
இவ பக்கத்து வீட்டில் இருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக இவ புருஷனை பண்ற கொடுமையோட என்ன அதிகமாக பண்றான்.
சின்ன பொண்ணு வா, என் வீட்ல போய் காய்கறி எல்லாம் பிரிச்சு பில்லை பார்த்து கரெக்டா கணக்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாம்.
ஏமா உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஒரு மனுஷன் பேங்க்ல 5 கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு எஸ்கேப் ஆனாலும் ஆளா உன்கிட்ட 5 பைசா கடன் வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட முடியுமா? உன் வீட்டுக்கே போடி, வந்து தொலைக்கிறேன். முதல்ல உன் கடன் அடைச்சிட்டு அப்புறமா நான் வீட்டுக்கு போறேன்.
சின்ன பொண்ணு வாடி, உள்ள வா.
வந்து தொலைக்கிறேன், போ போ.
சின்ன பொண்ணு, மழையில நனைஞ்சதுக்கு காய்கறி பைய எல்லாமே ஈரமா இருக்கும், இதெல்லாம் அப்படியே ஓரமா வச்சுட்டு அப்புறமா உள்ள வா.
வச்சு தொலைக்கிறேன்டி. ஒரு நாள் வந்ததுக்கே ஓராயிரம் கண்டிஷன் போடுறா. இவ கூட எப்படி தான் இவ புருஷன் குழந்தைங்களாம் குடும்பம் நடத்துதுங்களோ.
வாடி சின்ன பொண்ணு, வந்து உட்காரு.
உட்கார உட்கார. ஏ அசன், கணக்கு வழக்கு பார்க்கறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்டி. முதல்ல இந்த மழைக்கு சூடாக ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா, குடிச்சிக்கிட்டே கணக்கு பார்க்கலாம்.
ஓசி சோத்துக்கு உலைய வைக்க சொல்லுது பாத்தியா? இது என்னது இது? என் மாமியார் கிளவி அது பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு தான் வரும்னு சொல்லிச்சு, அதுக்குள்ள வந்துடுச்சா என்ன? ஆ இதோ வர வர. சிம்ரன் அக்கா நீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க. எப்படி இந்த மழையில இங்க வந்தீங்க?
இது யாருடா அது? நமக்கு தெரியாத ஒரு கேரக்டர், பார்க்க புதுசாக இருக்க.
என்னாச்சு சிம்ரன் அக்கா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க பதிலே சொல்ல மாட்டீங்க. கொட்டுற மழையில அதுவும் என் வீட்டுக்கு இந்த நேரத்துக்கு எப்படி சிம்ரன் அக்கா வந்தீங்க?
ஏன் அசின், நானே மனசு சரியில்லை நொந்து போய் வந்திருக்கேன். எல்லா கேள்வியும் இப்படி வெளியே நிற்க வச்சே கேட்க போறியா என்ன?
அவ அவ புருஷனையே வாசல்ல வச்சு தான் கேள்வி கேட்பா, உங்களையா உள்ள வச்சு கேள்வி கேட்க போறா?
ஐயோ நீ வேற கொஞ்ச நேரம் சும்மா இரு சின்ன பொண்ணு. சரி சரி சிம்ரன் அக்கா, நீங்க உள்ள வாங்க, உட்காருங்க சிம்ரன் அக்கா.
வணக்கங்க, நான் தான் சின்ன பொண்ணு, இந்த வீட்டுக்கு மாடியில தான் குடியிருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் சிம்ரன் அக்கா, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க முதல்ல.
எம்மாடி எம்மா, 2 நிமிஷம் பேச கொடுத்தா பத்தியா இது நொய்யி நொய்யின்னு.
என்ன தானே சொல்ல வேண்டிய அசின், மனசே சரியில்லை. ஒரு வாரமாக என் வீட்டுக்காரம்மா வீடை காலி பண்ணு வீடை காலி பண்ணுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. சரி ஆன்லைனில் இருக்க வீட்டை பார்க்கலான்னா பெயிண்டிங் ஒர்க் நடக்குது, 2 வாரம் ஆகுன்ற. அதான் என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப மனசு சரியில்லைன்னு இருந்தேன். அப்போ என் சொந்தக்காரர் ஒருத்தர் tirupati போயிட்டு வாங்க, கண்டிப்பாக திருப்பம் ஏற்படும்னு சொன்னார். சரி தனியாக போனால் ரொம்ப போர் அடிக்குமே, அதான் உன்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
நீங்க வேற என்ன சிம்ரன் அக்கா comedy பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த திருப்பதிலேயே 4 வீடு காலியா தான் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு வீடை பார்த்து இருக்க வேண்டியதானே, இதுக்கு எதுக்கு திருப்பதிக்கு போகணும்?
ஐயோ அசின், நான் சொல்கிறதே புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. வீடு மட்டும் பிரச்சனை கிடையாது, எனக்கு என் புருஷனுக்கு குழந்தைங்களுக்குன்னு அடுத்தடுத்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. திருப்பதிக்கு போனால் தான் திருப்ப வரும்னு உறுதியாக சொல்லிட்டாங்க அசின். ப்ளீஸ் டி, கொஞ்சம் என் கூட வாடி.
ஐ திருப்பதிக்கா? அப்ப நானும் என் வீட்டுக்காரரும் கண்டிப்பா உங்க கூட சேர்ந்து வருவோம்.
ஏய் நீ வேற சும்மா இருடி சின்ன பொண்ணு.
நீ இருக்க ஸ்பீடை பார்த்தா நாளைக்கே tirupati க்கு போயிடுவ போல. உங்களை மாதிரி அப்பா நானே இந்த மாசம் தீபாவளி வருது, புருஷன் குழந்தைங்க மாமியார் கல்வின்னு எல்லாத்துக்கும் புது துணி எடுக்கணும், பட்டாசு வாங்கி கொடுங்கன்னு அதுக்கு வேற டார்ச்சர் பண்ணுதுங்க. இந்த செலவெல்லாமே எப்படி செய்வேன்னு தெரியல. இந்த மாசம் tirupati க்கெல்லாம் கண்டிப்பா என்னால வர முடியாது சிம்ரனக்கா.
ஏ அசின், சும்மா ஏதாவது கதை சொல்லாதடி. இப்போ பசங்களுக்கு குவார்டர்லி லீவ் தானே, நீ ஒன்றும் கவலைப்படாத. அதிகமாக செலவு பண்ணாமல் கம்மியான செலவுலேயே tirupati க்கு போயிட்டு வந்துடலாம். நான் சொன்னா கேளுடி அசின், ப்ளீஸ் டி, கூட வாடி.
ஏ ஆமாண்டி யாசின், உன் குழந்தைங்களோ குவார்டர்லி லீவுக்கு என்ன பண்ணுறது தெரியாம மேலேயும் கீழேயும் ஜங்கு புங்கு ஜங்கு புங்கு குதிச்சு தானே எல்லாரும் உசுரும் வாங்கிட்டு இருக்குதுங்க. பேசாம வா, tirupati க்கு போயிட்டு வந்துடலாம்.
சரியா சொன்ன சின்ன பொண்ணு, கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம். வாடி அசின், எல்லாரும் சேர்ந்து போனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ப்ளீஸ் அசின். ஏ அசின் சின்ன பொண்ணு, எங்கடி போனீங்க காலையில இருந்து? ஆளையே காணல. இப்போ உட்காந்து மலையில மாநாடு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது யாரடி அம்மா, இது புதுசால இருக்கு?
ஆ வாங்க வாங்க நயன்தாரா அக்கா, இது என்னோட ஃப்ரெண்டு சிம்ரன் அக்கா, ரொம்ப வருஷமா எனக்கு பழக்கம்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வெளியே உட்காந்து டீ உருக்கி திங்கலான்னு வந்து உட்காந்தா திருப்பம் வேணும் tirupati க்கு போகணும்னு பேசின மாதிரி இருந்தது. அதான் என்ன பேசுறீங்கன்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
ஒட்டு கேட்டது எவ்வளோ கூச்சமே இல்லாமல் சொல்லுது பாரு.
என்னடி அவ முணங்குறவ?
அது ஒன்றும் இல்லை நான் இந்த அக்கா, tirupati க்கு போகிறோமே, சரி உங்களையும் கூட்டிகிட்டு போகலாமான்னு யோசிச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
என்னது tirupati க்கு போறீங்களா? இது எப்படி போட்ட பிளானு?
ஐயோ நயன்தாரா அக்கா, பிளான் எல்லாம் ஒன்றும் போடல, இப்பதான் பேசிட்டு இருந்தோம், கரெக்டா நீங்க வந்துட்டீங்க.
அப்போ நான் சரியான நேரத்தில் தான் வந்திருக்கேன் போல. எனக்கும் tirupati யில் ஒரு வேண்டுதல் பாக்கி இருக்கு. இந்த வருஷம் வேற என் பெரிய பொண்ணு காலேஜை முடிக்கிறா. அவளுக்கு ஒரு நல்ல புருஷன் அமையணும்னு போய் வேண்டிட்டு வந்துடுவோம். அப்படியே கிராமத்தில் இருக்க என் தங்கச்சி மல்லிகா அவ குடும்பம்னு எல்லாரும் ஒரு கூட்டாக போயிட்டு வந்துடுவோம். என்ன சொல்கிறீங்க?
ஐயோ நயன்தாரா அக்கா, நீங்களுமா?
இவ யாரடி அம்மா இவ கோயிலுக்கு போகிறதுக்கு இவ்வளோ தூரம் யோசிக்கிறவ? அதெல்லாம் பார்த்துக்கலாம், முதல்ல டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கிளம்புங்க.
நயன்தாரா அக்கா, நம்ம தனியாலாம் எதையும் முடிவு செய்ய முடியாது. நம்ம வியூவர்ஸ் கிட்டயும் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டயுமே கேட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், tirupati ட்ரிப் போட்டுடலாமா வேண்டாமா? நீங்க போட்டுடலாம்னு சொன்னீங்களா அடுத்தடுத்த tirupati சீரிஸ் நம்ம சேனல்ல உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். tirupati சீரிஸ் ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போயிட்டு வர ட்ரிப்பை நீங்களும் எங்கள் கூடவே சேர்ந்து வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப போர் அடிக்குது. tirupati க்கு போயிட்டு வந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க,
என்னடி இவ கூறு இல்லாமல் பேசுகிறவ? ட்ரிப்புக்கு யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? நீ வேணா பாரு, கமெண்ட்ல வந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க சீக்கிரம்னு போடத்தான் போகிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம family பெருசா எக்ஸ்டெண்ட் ஆக போகுது, நிறைய கேரக்டர்ஸை மீட் பண்ண போறீங்க, ஜாலியா ட்ரிப் போக போறோம். ஆனா இதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், மறக்காம லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, அப்படியே மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க.
கமெண்ட்டை பண்ணுங்க.